இருக்கிறியா?
எனக்கு நீ தொண்டை கட்டிக்குதுமா, அவர்கிட்ட போமா.
ஏன் பரவாயில்ல பேசுத, மைக்கு தானே வச்சுங்கிற.
சொல்லுமா.
நல்லா இருக்கிறியா?
நெல்ல இருக்கலாம் போறது இல்லம்மா.
ஐயோ நல்லா இருக்கிறியா?
ஆடி மாசம் நாடகம் ஃபுல்லா இருக்குது இல்ல?
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறியாவா?
ஆ என்ன வா நக்கு என்ன வா நக்கு என்ன
ஆ நல்லா இருக்கிறம்மா, சூப்பராங்கிற. ஆ வா, அதுக்கு தான் உட்காந்துக்கிறேன் அங்கேருந்து வந்து நக்கிறதுக்கு.
எதுக்கு நக்கிறதுக்கா?
ஆ இப்ப என்ன சொன்ன?
யோ வா நக்கு என்ன?
ஆ வணக்கம், அது ஒழுங்கா சொல்லுமா.
ஆ நான் பிரிச்சு சொல்றேன்.
ஆ ஆ என்ன கேட்கணும்?
என்ன நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். என்ன நீ நாட்டாமக்கார் தானே?
நாட்டாமக்கார நாள் எங்க அப்பா தான் நாட்டாமக்காரு.
இல்ல இல்ல நாட்டாமக்கார் புள்ள தானே?
ஆமா ஆமா.
முதல்ல என்ன பண்ணுவேன், உன் பம்பு செட்டுக்குது அங்க அங்க அந்த மோட்ல உன் பம்பு செட்டுக்கு துணி துவைக்க வருவேன்.
ஆ ஏன் பம்பு செட்டா? எங்க? ஆமா இருக்குதான். ஆமா வருவதான்.
ஐயோ ஐயோ நான் துணி எடுத்துட்டு போய் துணி துவைச்சிட்டு குளிச்சு கிடப்பேன்.
ஆ ஆ ஆ
உள் பாவாடையோட கொடுப்பேங்க. அப்படியே என்ன பண்ணுவார் தெரியுமா? உட்காந்து ஆன்னு பாத்து கிடப்பாரு.
ஏம்மா நீ தப்பா நினச்சிக்கிற, நான் பார்த்ததுக்கு காரணம் வேற.
ஆ ஏன்
எங்க அறியாத பொண்ணு தனியா குளிக்குது, யாருன்னா ஆம்பளை பசங்க வந்து ஏன்னா ஏறாம தப்பு பண்ணிட்டானுங்களா, யார் போய் யார்கிட்ட போய் அழுவேன்?
யாருன்னா ஆம்பளை பசங்க? ஆமா
அதனால நான் கண்காணிச்சிருந்தேன். அதை நீ தப்பா நினைச்ச கூடாது.
அப்படியா? சரி சரி. என்ன முந்தானத்து வந்தேன் ஏன்னா உன் பழுப்புல நல்லா பொத்த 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 பொத்தன்னு தண்ணி வந்தது.
ம் ஆ ஆமாம்மா, என் பழுப்புல தானே?
நம்ம துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு வந்தேன். ஆ
என் பழுப்புல அப்படிதான் வரும்.
காலைல போய் பாக்குறேன், உன் பழுப்புல தண்ணியே வரலையா?
ஆ தண்ணியே வரலையா?
ஆ
இல்லம்மா வந்திருக்குமே, நீ நல்லா கிளப்பி இருக்கணும் அதை.
என்னத்தை பிடிச்சி கிளப்படுத்தினாங்க?
இல்லம்மா பம்பு சுவிட்ச சொன்னம்மா, இன்ஜினை கிளப்ப.
இன்ஜினை கிளப்பணுமா? இன்ஜினை கிளப்பினாதான் வரும்.
ஆமா ஆமா.
சரி சரி. ஏன்னா என் என் வீட்டுல இருக்கிறத பார்த்தா, என் வீட்டுல இருக்கிறத பாத்தியா?
ஆ ஆ உங்க வீட்டுல ஆடுக்குது, நாய்க்குது, கோழிக்குது, கொக்குக்குது, எல்லாம் தான் இருக்குது. எதை நான் பார்த்தேன்?
அதாங்க என் வீட்டு காரு.
உங்க வீட்டு கார்லாம் வச்சுக்கிறீங்க?
ஐயோ அது இல்லைங்க, என் புர்சு என் புர்சு
என்ன பிரஸ்? கோல்கேட்டா?
கோழிக்கடை இல்லையா, பெயிண்ட் அடிக்கிற புர்சு.
ஆ பெயிண்ட் அடிக்கிற பிரஸ்ஸா?
அட யார் நீ?
ஆ வீட்டுக்காரு உங்க கணவர், உன் துறை.
என் வீட்டுக்கார பாத்தியா? ஆமா. ஏன்னா ஏன்னா என் வீட்டுக்காரர் ரொம்ப மரியாதை கொடுப்பேங்க.
ஆ ஐயோ சொன்னாங்கம்மா ஊர்ல.
அடியே பொ அடியே பொண்டாட்டின்னு கூப்பிடுவாரு.
ஆ ஆ
நான் போய் வீட்டுக்கார மரியாதை இல்லாம பேச முடியுமா?
அது எப்படி பேசுவீங்க?
அப்படியே பொண்டாட்டின்னு கூப்பிட்டாரு.
ஆ
நான் ஏன்டா கம்யூனிட்டின்னு கேட்பேன்.
என்ன மரியாதை இருந்துச்சு.
மரியாதைன்னா இப்படிதான் இருக்கணும். ஒரு கோடை கிழிப்பாருங்க, அந்த கோடை தாண்ட மாட்டேனே, அப்படியே சுத்தினே ஓடி வந்துடுவேன்.
ஆமாம்மா. ஆ தாண்ட மாட்டேன். வீட்டுக்கு ஊருக்கு ஒரு நாலு பொண்டாட்டி ஒண்ணுமே இருந்தா போதும்.
ம் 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 என் வீட்டுக்காரர் சொல்லுவாரு, ஏம்மா கோயிலாண்ட வந்து நில்லுமா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லுவாரு.
ஆமா. ஆ ஆ ஆ எவனுக்காக நிப்பியோ?
கோயிலாண்ட வான்னு சொல்லுவாரு. நான் போய் தோப்பாண்ட நிப்பேன். நீ ஒரு ஆளு போதும்டா ஊரை கெடுக்கிறதுக்கு. என் வீட்டுக்காரர் எங்கதான் போனா தெரியலையே.
ஆ
ஓ மாமா,
ஏம்மா இங்க வா. யாரு தர்ற?
என் வீட்டுக்காரனு தான் அந்த தூம பையனை தான் தேடுறேன், அந்த தங்கமாங்கி பையனை தான் தேடுறேன், அந்த பொட்டை பையனை தான் தேடுறேன்.
வீட்டுக்காரன் தானே தர்ற? நான் தூம போய். ஆ ஆ
எங்க போனா தெரியலையே. காலையில எட்டு மணிக்கு போறாங்கன்னா நைட்டு பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வராங்கன்னா.
ஆ வேலைக்கு போயிருப்பான்.
ஆ அது சும்மா
இதெல்லாம் ஒரு கதையா?
ஆ
குடிச்சு போட்டு தள்ளான்னு வரான். ஏன்னா
தள்ளன்னு வரானா?
நான் உள்ள பாயை போட்டு படுத்து கிடக்குறேன்.
ஆ
இந்த கம்யூனிட்டிக்கு பிறந்தவன் வெளியே நாய் போட்டு படுத்து கிடக்குறான்.
ஆ அவன் என்ன நினைச்சானோ, நம்ம பொண்டாட்டி கூட படுக்கிறது நாய் கூட பார்த்துட்டு போலான்னு நினைச்சு பார்த்துருப்பான்.
அப்படிதான் நாய் போட்டு படுத்துங்கிறானே.
ஆ ஆ ஆ பத்து குட்டியா?
ஒரு பத்து மாசம் போச்சு. ஏன்னா அந்த நாய் பத்து குட்டி போட்டு வச்சுக்குது. ஏன்னா அந்த பத்து குட்டி அவன் மூஞ்சி மாதிரியே இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்?
ஒருவேளை நாய்க்கு எதனா பண்ணிட்டோனோ?
சொல்ல முடியாது, பண்ணாலும் பண்றப்பான்.
ஆ ஆ ஐயோ, அதை தான் சொல்ல கே கூப்பிட்டு நீ மண்ணு வேற கதை பேசுற.
என்ன என் காசுக்கு என்ன கொடுத்தியா சொல்லு என்ன.
வந்தான் இப்போ என்கிட்ட தான் வந்தான்.
சரி.
ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கேட்டான்.
ம்
என்ன இதுக்கெல்லாம் கேட்கல, உன் மேல நம்பிக்கை இல்லை இல்லைடா, எதனா ஒரு நம்பிக்கை வச்சு காசு தரேன்டா நான் சொன்னேன்.
ம் ம் சரி,
உன்னை வச்சு த தரேன்னு சொல்லிட்டு அவன் ஒத்துக்கினான்.
என்ன வச்சுக்கின்னு நீ தரேன்னு சொன்னியா?
ஆமாம்.
யாரை வச்சுக்கின்னு?
ஏம்மா சாட்சியா நீ நினைவு தப்பா இல்லை, நான் சொன்னேன்.
சாட்சியாக. ஏன்னா நீ அவன் எவ்வளவு கேட்டாலும் கொடு. என்ன நான் வந்து உன்னை ஏறி வேலை செஞ்சுட்டு கொடுத்துட்டு போறேன்.
ஆ ஏரியா வேலை செய்வா?
தத்திர முடிச்சவன ஏறி வேலை செஞ்சுட்டு கொடுத்துட்டு போறியா?
ஆ
கிளர்க்கு தானே நீ.
ஏரி, ஓஹோ ஏரி வேலையா?
ஆ சரி சரி, என் வீட்டுக்காரர் பார்க்க.
சரி சரி. ஆ
ஆமா, என் வீட்டுக்காரர் பார்த்தல?
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
எங்க பார்த்த? எப்படி பார்த்த?
வந்தான், அங்கே எடுத்து வச்ச பாறை இருக்கான், அது மேலே குஞ்சம் மடக்கின்னு பார்த்துன்னு இருப்பான் பாரு.
ஆ எடுத்து வச்சேன் பாரு. குஞ்ச
பார்த்து குஞ்சுமா, எல்லாத்துக்கும் உனக்கு விளக்கணும்.
விளக்கமா சொல்லியா? மொட்டை குரங்குக்கு பிறந்தவன எங்க பார்த்தீங்க?
ஆ.